அரசியல் ஒரு காலத்திலே தங்கள் திறமையை பேசுவார்கள். இன்று எதிராளிகளுடைய திறமையின்மையே இல்லை என்றால் அவர்களை அவலப்படுத்துவதுதான் இவர்களுடைய திறமை. கசப்பு உணர்வை உருவாக்குவதிலே தங்களுடைய வெற்றி இருக்கிறது என்று ஒரு தற்காலிக சுகம் காணுகிற ஒரு அரசியல் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அறிவாற்றல் இல்லை, ஒரு உயர்ந்த சிந்தனையோடு அரசியல் இல்லை. அதனால்தான் இன்று நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். நிச்சயமாக நாம் சிந்திக்க தவறினால் நாளைய சமுதாயம் நம்மை மன்னிக்காது. ஒரு ஒற்றுமையான ஒரு சமய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது இந்த இந்தியாவுக்கு தேவை. காரணம், இந்தியாவுக்குள்ளே சமய ஒற்றுமையை அங்கே கெடுத்து அதன் மூலமாக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஆற்றல் மறவர்கள் அலைகிற பொழுது நாம் ஒன்று சேர வேண்டும். ஒன்றே ஒன்று அடிக்கடி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தீயவர்கள் ஒன்று சேர்ந்து ஓரணியில் நின்றால் நல்லவர்களும் ஒன்று சேர்ந்து ஓரணியிலே நிற்க வேண்டும். மதம் ஏதாயினும் மனிதன் நன்னாயினா மதி. மதம் தானாக இயங்க முடியாது, மனிதன் மதம் இல்லாமல் இயங்க முடியும். ஆனால் மனிதன் இல்லாமல் மதம் இயங்க முடியுமா என்றால் அதில் எந்த சாத்தியமும் இல்லை. எனவே மானுடத்தை நேசிக்கவும் மானுடத்தை பாதுகாக்கவும் மதங்கள் தவறுகிற பொழுதுதான் மதமும் மரியாதை கெட்டு போகிறது, மானுடமும் மரியாதை கெட்டு போகிறது. எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்வது, இந்தியா இந்தியா என்பது அதனுடைய அர்த்தம், அந்த இந்தியா என்பது நம் அனைவருக்கும் பொதுவானது. இங்கிருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் பொதுவானதுதான் இந்தியா. அதுபோல இங்கிருக்கிற அத்தனை செப்பு மொழி அத்தனைக்கும் பொதுவானதுதான் இந்தியாவை ஒழிய ஹிந்திக்கு மட்டுமல்ல, இல்லை சமஸ்கிருதத்துக்கு மட்டுமல்ல, இந்துக்கு மட்டுமல்ல இந்தியா. அப்படி ஒரு காலகட்டம் இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. அந்த நமக்கென்று இந்தியா என்று ஒன்று பிறந்தது நாம் அனைவருக்கும் சேர்த்து தான் நாம் உருவாக்கி கொண்டது. அதை சிதைக்க பார்க்கிறார்கள். எனவே சிதைக்க பார்க்கிற காலத்திலே நாம் ஒன்றிணைந்து, என்னை பொறுத்த மட்டும் எனக்கு என்ன உரிமை இந்த மண்ணிலே இருக்கிறதோ, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி இருக்கிற இந்தியாவிலே எனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமைதான் இங்கு இருக்கிற அத்தனை இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இருக்கிறது, கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் உண்டு. எனவே எனக்கு என்ன உண்டோ அது உங்கள் அனைவருக்கும் உண்டு, அது நமக்கு உண்டு. எனவே நாம் சேர்ந்து இருந்தோமானால் நிச்சயமாக எந்தவித சக்தியும் நம்மை வீழ்த்த முடியாது. எனவே இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம். நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், இங்கே பிரித்து பேசுகிறார்கள், பேதப்படுத்துகிறார்கள். எங்களுக்கு அன்பை போதித்த ஐயா வைகுண்டர் வழியிலே நாங்கள் சிந்திக்கிற பொழுது சாஸ்திர வேத சமயம் ஒன்றாய் நின்று விளங்க வேண்டும் என்று ஐயா ஆசைப்பட்டார். சாஸ்திரங்கள் பல இருக்கலாம், சமயங்கள் பல இருக்கலாம், ஆனால் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல வாழ வேண்டும் என்பது வைகுண்டர்களுக்கு கற்றுத்தந்த பாடம். அன்பு வழியாம் அன்பு கொடி வழியிலே இருக்கிற காரணத்தினால் நான் என்னை என்னை சார்ந்தவர்களை எப்படி நேசிக்கிறேனோ அதுபோல எல்லா சமயத்தவர்களை நேசிக்கிற காரணத்தினால்தான் இன்று என்னை ஒரு மாதிரி பார்த்தவர்கள் கூட இப்பொழுது ஒரு மாதிரியாக ஒதுங்கி இருக்கிறார்கள். ஏதோ ஒன்று நடக்கிறது. எனவே என்னை பொறுத்தமட்டில் மதம் யாருக்கு இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு மதம் இருப்பதிலே தவறில்லை, ஆளுக்கு ஒரு வீடு குடும்பம் இருப்பதிலே தவறில்லை. ஆனால் நாம் ஒரு கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். இங்கே இந்தியாவுக்குள்ளே பிரியாணியை கொண்டு வந்ததே ஆரியம்தான். நாமெல்லாம் ஆரியர்கள் அல்ல. நாம் கைபர் கணவாய் வழியாக வந்த எந்த இஸ்லாமியரும் இங்கே இல்லை. இங்கிருக்கிற எந்த கிறிஸ்தவரும் கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள் அல்ல. அதுபோல என்னை என்னை சார்ந்த யாரும் எங்கோ பிழைப்புக்காக இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் அல்ல. இந்த மண் தோன்றி மானுடம் தோன்றிய காலம் தொட்டு லெமூரியா என்று இருந்த கன்னியாகுமரிக்கு தெற்கே இருந்த நிலப்பரப்பிலே மூன்று தமிழ்ச்சங்கத்திலே இரண்டு தமிழ்ச்சங்கம் கண்டவர்கள் நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் தான் மூத்தவர்கள், தெய்வத்தை கண்டவர்கள், அதுபோல தெய்வீக வழியிலே வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு மதபேதம் இல்லை, அவர்களுக்கு சாதி பேதமும் இல்லை. தமிழ் அவர்களை இணைத்திருந்தது, தமிழ் அவர்களை ஆட்சி செய்தது. அந்த தமிழ் சபைதான் அந்த அரசாட்சியை நிர்ணயித்தது. அங்கே ஆண்டவன் வந்தால் கூட அவன் தவறு செய்தால், குற்றம் சொன்னால் அதை தட்டி கேட்கிற ஆற்றல் தமிழ் சபைக்கு இருந்தது. எனவே ஒரு உயர்ந்த உன்னதமான மனித சமுதாயம் கன்னியாகுமரிக்கு தெற்கே இருந்தது. அதனுடைய எச்சம்தான் இங்கே நாம் திசையோட இந்த கன்னியாகுமரி இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற லெமூரியர்கள். என்னை கேட்டால், என்னை பார்த்து யாராவது கேட்டால் நான் ஆரியன் அல்ல என்று தெளிவாக சொல்லுவேன். ஆரியம் அந்நியம் எனக்கு, ஆரிய மொழி அந்நிய மொழி எனக்கு, எனக்கு தமிழ் மொழி தாய்மொழி, தமிழ் மொழி தான் என்னுடைய மொழி, என்னுடைய மண்ணின் மொழி. எனவே அந்த மொழி எங்கு பிறந்ததானால் லெமூரியாவில் பிறந்தது. லெமூரியர்கள் மூத்த குடிகள். எனவே நான் என்னை நான் ஒரு லெமூரியன் என்று சொல்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஆரியனும் அல்ல, நான் திராவிடனும் அல்ல, நான் லெமூரியன். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த மண்ணின் மூத்த குடியான தமிழ் குடியை சார்ந்தவன் என்று சொல்வதில்தான் பெருமை இருக்கிறது. இன்று தமிழகத்திலே எங்கெல்லாம் தோண்டி பார்த்தாலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுக்கு முந்தைய பெருமைகள் தோண்டி எடுக்கப்படுகிறது. அதுபோல இன்றைக்கு இந்தியாவில் எங்கு தோண்டினாலும் ஆப்கானிஸ்தான் வரை தமிழ் இருந்திருக்கிறது. தமிழராக வாழ்ந்தவர்கள் தான் இன்று பல மொழியை பேசுகிறவர்களாக, அதுபோல ஆரியர்களால் சாதி பிரிக்கப்பட்டு பல சாதிகளாக பிரிக்கப்பட்டு பிரிவினைக்குள்ளே நாம் இருக்கிறோம். எனவே நாம் சற்று சிந்தித்தோமானால் மொழி நம்மை பிரிக்க முடியாது, சாதி நம்மளை பிரிக்க முடியாது. இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஆற்றல் அங்கே இருக்கிறது. இந்தியா முழுக்க தோண்டி பார்க்கிற இடத்திலெல்லாம் அந்த ஓட்டில எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் இருக்கிறது, தமிழர் வாழ்ந்ததுக்கான அடையாளம் இருக்கிறது. எங்கும் ஒரு சமஸ்கிருத வார்த்தையோ மொழியோ இல்லை. எனவே தமிழ் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் மூத்தது என்று நாம் நினைக்கக்கூடாது. நாம் எல்லோருமே இமயமலைக்கு மூத்தவர்கள். கன்னியாகுமரிக்கு தெற்கே கடல் கொண்ட பொழுதுதான் இமயமலையே தோன்றியது. அங்கே இமயத்தை பற்றி பெருமையாக பேசுகிறவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய தென்கோடி இந்த லெமூரியாவுக்கு பிறந்ததுதான், லெமூரி மண்ணிலே தாழ்ந்த பொழுது எழுந்ததுதான் இமயம். எனவே அதற்கு முன்னதாக எங்களுக்கு வரலாறு இருக்கிறது. நாங்கள் எல்லாம் லெமூரியர்கள் என்றுதான் நான் பெருமையோடு சொல்லுவேன். எனவே இங்கே இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், நாமெல்லாம் ஒன்று. நாமெல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள். நாம் எங்கோ பிழைப்பு தேடி கப்பலேறி இங்கே வந்தவர்களும் அல்ல, இல்லை என்றால் நாமெல்லாம் கைபர் கணவாய் வழியாக புகுந்தவர்களும் அல்ல. மதம் நம்மை சார்ந்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் பிடித்த மதத்தை வைத்திருக்கிறோம். மதம் நமக்கு அழகு சேர்க்கிறது, அணி செய்கிறது, நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. அனைத்து மதமும் அதன் உள்ளீட்டை நாம் கற்றுக்கொண்டோமானால் சண்டை சச்சரவு இருக்காது. எனவே நாமெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு வார்த்தை, திராவிடத்திற்கு முந்தி மூத்த வார்த்தை ஒன்று உண்டானால் அது லெமூரி. எனவே என்னை கேட்டால் நாம் அனைவருமே லெமூரியர்கள் என்று சொல்லுகிற, உலகில் மூத்த குடிகள் என்று சொல்லுகிற, நாங்கள் முதல் மாந்தர்கள் என்று சொல்லுகிற, வேதமற்றவர்கள் என்று சொல்லுகிற அந்த சொல்லை ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு, மழை இந்த ஈரமான நேரத்திலே வயதான எனக்கு சில இயலாமை தொற்றிக் கொள்ளுகிறது. குளிர் தாங்க முடியவில்லை. குடை பிடித்தாலும் சரி மழை நனைக்கிற பொழுது சற்று இதுதான். எனவே நான் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அரை மணிக்கூருக்கு முந்தி போவேன். எனவே நான் கிறிஸ்தவரோடு இஸ்லாமியரோடு இருப்பதுதான் என்னுடைய சமயம், என்னுடைய ஆகமம் எனக்கு கற்றுத்தந்த பாடம் என்பதை சொல்லி, இந்த மண்ணிலே யாரெல்லாம் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தார்களோ, யாரெல்லாம் தமிழுக்கு பெருமை சேர்த்தார்களோ அவர்களை போற்ற வேண்டும். அவர்களை அந்நியப்படுத்தக்கூடாது. கால்டுவெல் அவர்கள் இந்த மண்ணிலே வந்து பல சாதனைகளை செய்தார்கள். இந்த மண் கால்டுவெல் மண் என்று சொல்ல முடியுமா? ஏன்னா கால்டுவெல்லும் இங்கே சாதித்தார். அதனால் அவருக்கு உரிமை இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. பல பெருமைகளுக்கு நமக்கு தந்தார்கள். அதுபோலதான் இந்த உலமா சபை. என்னை போல திருச்சியிலே எல்லா கிராமங்களிலும் என்னை அழைத்து பேச வைத்தார்கள். அதுபோல நான் தமிழகம் முழுக்க சென்னையிலே எனக்கு சீதக்காதி அறக்கட்டளையின் மூலமாக எனக்கு மத நல்லிணக்கத்திற்கான விருதும் படமுடிப்பும் கொடுத்தார்கள். எனவே பாரபட்சம் இல்லாமல் நேசிக்கிற அந்த தன்மை இருக்கிறது. எங்கள் ஊரிலே கூட சொல்லுவார்கள், எல்லாரும் எல்லா சமயத்துக்கும் தலைவர்கள் உண்டு, ஆனால் எல்லா சமயத்துக்கும் சேர்ந்த ஒரு தலைவராக எங்கள் அடிகளார் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று. எனவே நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள், நம்மோடு தெய்வம் இருக்கிறது, வெற்றி நமதே.